வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி கன்னியாகுமரி மாவட்ட கிளை பெருமையுடன் நடத்தும் உலக ரெட் கிராஸ் தின விழா, மாவட்ட ரெட் கிராஸ் குடும்ப சங்கம விழா மற்றும் விருதுகள் வழங்கும் விழா குறித்து சேர்மன் டாக்டர் NS Kumaradas சிறப்பு தகவல்.
ரெட் கிராஸ் இயக்கமானது ஒரு உலகளாவிய தொண்டு இயக்கமாகும். எந்த பகுதியிலெல்லாம் மக்கள் பேரிடர்களால் பாதிக்கப்படுகின்றார்களோ அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய கஷ்டங்களையெல்லாம் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் தொண்டு செய்கின்ற தன்னார்வ தொண்டர்களை கொண்ட மிகப்பெரிய இயக்கமாகும். இந்த இயக்கத்தினுடைய ஃபவுண்டர், இந்த இயக்கத்தை தோற்றுவித்த மரியாதைக்குரிய ஜீன் ஹென்றி டுனாட் அவர்கள் பிறந்த தினத்தை உலக ரெட் கிராஸ் தினமாக அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 8ஆம் தேதி இந்த உலக ரெட் கிராஸ் தினமானது உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் சார்பாக வருகின்ற மே மாதம் 24ஆம் தேதி நாகர்கோவில் வடசேரி பகுதியில் அமைந்துள்ள SKM மஹாலில் வைத்து காலை 10:30 மணிக்கு இந்த உலக ரெட் கிராஸ் தின விழாவானது கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த விழாவோடு சேர்ந்து இந்த மாவட்டத்திலே ரெட் கிராஸ் சொசைட்டியின் மூலமாக மக்களுக்கு சேவை செய்து வருகின்ற தன்னார்வலர்களை அனைவரையும் ஒன்று சேர்த்து இந்த விழாவிலே இந்த ரெட் கிராஸ் சொந்தங்களை ஒன்று சேர்த்து ரெட் கிராஸ் குடும்ப சங்கம விழா என்ற பெயரிலே இந்த விழா நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவின் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த மாவட்டத்திலே பேரிடர்களால் பாதிக்கப்படும் போது, நோய்களால் மக்கள் பாதிக்கப்படும் போது, எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் அந்த பகுதிக்கு ஓடோடி சென்று இந்த மாவட்ட மக்களுக்காக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் வேலை செய்கின்ற ரெட் கிராஸ் சொசைட்டியை சார்ந்த தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு அவர்களுடைய சேவையை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு விருதுகளும் வழங்கும் விழா இங்கே நடைபெற இருக்கின்றது. இப்படியாக ஒரு முப்பெரும் விழாவாக இந்த விழாவானது இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரும் இந்த மாவட்ட ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய தலைவருமாகிய மரியாதைக்குரிய திருமதி அழகு மீனா IAS அவர்கள் தலைமையிலே இந்த மாவட்டத்தினுடைய நாகர்கோவில் கோட்டாட்சியரும் இந்த மாவட்ட ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய துணைத் தலைவருமாகிய செல்வி காளீஸ்வரி அவர்கள் முன்னிலையில் இந்த விழாவானது ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த விழாவிலே சிறப்பு விருந்தினராக Indian Red Cross Society Tamil Nadu கிளையினுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் வேத விகாஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய அரசு துறைகளை சார்ந்த மரியாதைக்குரிய அரசு அதிகாரிகளும் ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களும் மாவட்ட ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய ஆயுள் கால மற்றும் உறுப்பினர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அனைத்து ரெட் கிராஸ் சொந்தங்களும் இணைந்து நடத்துகின்ற இந்த விழாவிலே அனைத்து பொதுமக்களும் தன் ஆர்வலர்களும் அனைத்து சேவையாளர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கன்னியாகுமரி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.